Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான பராத்தா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைல ரொம்பவே சாஃப்டான பராத்தா வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க, லைக் போடவும் மறந்துடாதீங்க. இப்ப பாத்தீங்களா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. 2 கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பராத்தா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மைதா மாவு வந்து சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு மைல்டான வந்து இனிப்பு டேஸ்ட் வந்து கிடைக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ஸ் என்னன்ட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு முட்டையை தாங்க உடைச்சு ஊத்திக்க போறோம். கருவோட நீங்க சேர்த்துக்குங்க. இப்ப இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூனுக்குள்ள சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சி வரணும்னா நம்ம ஆயில் சேர்த்து தான் ஆகணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் பிசையும் போது நல்லா லைட்டா இது போல பூ போல நீங்க பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா க்ரஸ் பண்ணி வந்து பிசையக்கூடாது. இது போல சாஃப்டா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம சேர்த்து இருக்கிற உப்பு, சுகர், எக்கெல்லாம் வந்து நல்லா இந்த மாவோட மிக்ஸ் ஆயிட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் இலக்கமா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போறோங்க. ரொம்ப அதிகமான இலக்கம் கிடையாது, கொஞ்சம் லைட்டா ஒரு 10% வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம தண்ணி சேர்க்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் ஒரே ஈவனா நல்லா கலந்து வரும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
பாருங்க, ஒரு முறை நம்ம இது மாதிரி தெளிச்சு பிசைஞ்சிட்டோம். திரும்பவும் ஒரு முறை லைட்டா வந்து தண்ணி தெளிச்சிட்டு தெளிச்சிட்டு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் எந்த பக்குவத்துக்கு பிசையணும்னு சொல்லிட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இந்த கையில வந்து நல்லா ஒட்டி வருது பாருங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாவு வந்து மேல வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு வந்து காஞ்சி வரக்கூடாது, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். இது போல அழுத்தி விட்டுக்குங்க. அழுத்தி விட்டுக்கிட்டு இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாங்க. இதை அப்படியே ரெஸ்ட் விடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட காத்து போகாத அளவுக்கு நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு 1 ஹவர் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம மாவு ஊற வச்சு ஒரு 1 ஹவருக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. பாருங்க, இது போல இருக்கணும். இது போல இருக்கும் போதுதான் நல்ல ஒரு சாஃப்டான பராத்தா வந்து நம்மளால ரெடி பண்ண முடியும். இப்ப நம்ம கிச்சன் டேப்ல வந்து இதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்ப கையில் வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நம்ம ஆயில் கொஞ்சம் கையில அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்க, நான் கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இது போல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உருண்டைகளா செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல வந்து செய்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சன் டேபிள் கூட நீங்க வச்சு விட்டுக்குங்க. ஒரு சூப்பரான பராத்தா வந்து நம்ம எப்படி ரெடி பண்றதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா பீஸுகளையும் நம்ம ரவுண்ட் ரவுண்டா செய்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, எனக்கு வந்து மொத்தமா வந்து 7 பீஸ் வந்து கிடைச்சிருக்கு. ரவுண்ட் ரவுண்டா நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. கீழே வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக மைதா மாவோ இல்ல கோதுமை மாவோ நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நான் மைதா மாவு தான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு நம்ம உருண்டைகளா எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இது போல செய்துட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, கட்டையில வந்து இந்த மாவு ஒட்டி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்க மாவு கூட அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு எந்த அளவுக்கு வந்து நீங்க தின்னா திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து அகலமா விரிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு கத்தி ஒன்று வச்சுக்கிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸுகளா இது போல நீங்க கட் பண்ணி விட்டுக்குங்க. இல்ல கட்டுற இருந்ததுன்னா அதை வச்சும் நீங்க கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்ப இது போல ரெண்டு கை வச்சு நல்லா இது போல திரட்டி விட்டுக்குங்க. ஒட்டி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா மாவு கூட நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்க, இது போல நான் திரட்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சமா வந்து மாவு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு எந்த அளவுக்கு வந்து லென்த்தா இதை வந்து சுருட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லென்த்தை வந்து சுருட்டி எடுத்துக்கலாங்க. இப்ப கைகளால இது போல பாருங்க, நல்லா இழுத்து இழுத்து இது போல நீங்க சுருட்டி வச்சுக்குங்க. பாருங்க, இது போலயே எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லா மாவுகளும் நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப திரும்பவும் இதை எப்படி திரட்டி நம்ம வானொலியில போட்டு நம்ம சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. கொஞ்சமா ஒட்டி வராம இருக்கிறதுக்காக ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. இப்ப இந்த மாவை எடுத்து அப்படியே விட்டுக்குங்க. லைட்டா இது போல பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பராத்தா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நான் செய்து எடுத்துக்கிறேன். இப்ப நம்ம வாணலியில போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, பராத்தா செய்யறதுக்காக நான் தோசை தவா எடுத்திருக்கேன். அப்படி இல்லை நீங்க வாணலியில கூட கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு நீங்க இந்த பராத்தாவை சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமா நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம செய்து வச்சிருக்க பராத்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேல வந்து கொஞ்சமா வந்து ஆயில் வந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வேகட்டும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லயே வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. பாருங்க, இடையிடையே வந்து திருப்பி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வந்து வச்சுக்குங்க. இது போல திருப்பி விடும் போது தான் எல்லா சைடும் மாவு நல்லா வெந்து வரும். இது போல வெந்து வந்த பிறகு மற்ற பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ரொம்பவே டேஸ்டியான பராத்தா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ லேயர் லேயர்லாம் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே சாஃப்டான இந்த பராத்தா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. Thank you my friends. Bye.